Hello friends, welcome to Mithun Tips. கடந்த பத்து நாளாகவே பார்த்திங்கன்னா பொங்கலுக்காக எல்லார் வீட்லேயுமே தடபுடலாக வேலை நடந்துகிட்ருக்கோம். வீட்டையே புரட்டி போட்டு சுத்தம் பண்ணியிருப்போம். ஸோ நாங்களும் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கடைசி ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் செய்ய முடிஞ்சுது. அது வரைக்கும் கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருந்ததுனால எங்களால் கடைசி மினிட்டில் தான் வந்து செய்ய முடிஞ்சுது. ஸோ நேற்று நைட்டு தான் பார்த்திங்கன்னா சேர் எல்லாமே கூட கழுவி வச்சோம். சேர் கூடவே பார்த்திங்கன்னா நாங்கள் கேரி கவர் போட்டு தான் கழுவுவோம், ஏன்னா ஸ்க்ராச்சஸ் விழுகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ எல்லாத்தையும் கழுவி தொடச்சி எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சாச்சு. பொங்கலோட ஃபைனல் அண்ட் டெக்கரேட்டிவ் வேலையை பார்த்திங்கன்னா சாணம் போட்டு முழுகிறது. ஸோ அந்த வேலைக்காக நான் ரெடி ஆகிட்டேன். நைட்டு அதை செய்கிறதுக்கு போகும்போதே நைன் தேர்ட்டி ஆச்சு. சரி சூடாக ஒரு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போயிடலாம், ஏன்னா பனி வந்து நல்லா ஹெவியாக பெஞ்சிட்டு இருந்ததுனால ரொம்ப சில்லுன்னு இருந்தது வெளியில். இருந்தாலும் யாரும் நடக்காத சமயத்தில் நம்ம வந்து வலிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா விடியறதுக்குள்ளே நல்லா காஞ்சிரும். அதனால் நைட்டு வந்துட்டு நான் வலிக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல கூட்டி விட்டுறலாம். ஏதாவது டஸ்ட் இருந்தது அப்படின்னா சாணம் போடும்போது அந்தளவுக்கு வந்து பிடிக்காது, குப்பை அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா, மண் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா. அதனால் முதல்ல கூட்டி விட்டுட்டேன். நம்ம வாசல் வந்துட்டு கொஞ்சம் பெருசு தான். நம்மளது வந்து எல் ஷேப் வாசல், முன்னாடியும் இருக்குது சைட்லேயும் இருக்குது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பெரிய வாசல் தான். வலிச்சு முடிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒன் ஹவர் ஆகும். ஸோ சைடில் இருக்கிறதையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்ருக்கேன். கூட்டி முடிச்சதுக்கப்புறமா சாணம் பார்த்திங்கன்னா அளவாக தான் கிடச்சிது. சரி வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடு இருக்கிற வாசலுக்கு மட்டும் சாணம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் ஒரு பக்கெட் தண்ணி ஃபுல்லாக பிடிச்சி சாணம், அது கூட அந்த கலர் பொடி வந்துட்டு எப்போதும் ஆட் பண்ண மாட்டேன், நோம்பி அப்படிங்கிறதுனால ஆட் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா யூஸ்வலாக வந்துட்டு ஒரு ஐம்பது கிராம் அந்தளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்திக்குவேன். மஞ்சள் தூள், சாணம், தண்ணி அதை போட்டு நல்லா கரைச்சி விட்டு அந்த மாதிரி வழிச்சிக்குவேன். இந்த தடவை நோம்பி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கோலம் போட்டால் கலர்ஃபுல்லாக வாசல் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் அந்த கலரிங் பவுட்ரு வந்துட்டு சேர்த்திருக்கேன். பகலில் வாசல் வலிச்சா மற்றவங்க யாராவது நடப்பாங்க, வருவாங்க, போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட் வலித்தேன். அப்பையும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸே பார்த்திங்கன்னா ஓயாமல் நடந்துகிட்டே இருந்தாங்க. அதோட மில்கி அதுக்கு மேலே ஒரு பத்து இருபது தடவை அதே வாசலில் நடந்திருப்பான். ஸோ ஃப்ரண்ட் சைட் பார்த்திங்கன்னா சாணம் போட்டு நல்லா வலிச்சாச்சு. அதுக்கப்புறமா இந்த சைடில் இருக்கக்கூடிய வாசல் பார்த்திங்கன்னா சாணம் இல்லாததுனால கோபி பவுட்ரு தான் போட்டு வலித்தேன். அப்போயும் எனக்கு ஒரு ஃபுல்ஃபில்லாகவே இல்லை, கொஞ்சம் கலர் வந்து அந்தளவுக்கு பிடிக்கல. பட் வேறு வழியும் இல்லை, அட்லீஸ்ட் ஏதோ லைட் கலராகவாது தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளது வந்து காங்கிரீட் போட்ட மாதிரி இருக்கும், நைஸான ஒரு தரை இல்லை அப்படிங்கிறதுனால அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. ஸோ ஃபைனலாக ஒரு டென் தேர்ட்டி அப்படிங்கும்போது ஃபுல்லாக வலிச்சு முடிச்சாச்சு.
ஸோ முடிச்சுட்டு வந்து பார்க்கையில கொஞ்சம் நேரம் மின்னலை படம் போட்டிருந்தாங்க. சரி, இது நைன்டிஸ் கிட்ஸோட எல்லாத்துக்குமே வந்து ஆல் டைம் ஃபேவரட். ஸோ கொஞ்சம் நேரம் மூவி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஒரு ஃபோர் டேஸாகவே வந்துட்டு உட்கார கூட டைம் இல்லை. அந்தளவுக்கு வீட்டில் ஹெவியான ஒர்க் இருந்தது. அதனால் வீடியோவும் வந்துட்டு க்ளீன் பண்ணுறது சரியாக எடுத்து போட முடியல. அதனால் கிச்சன் மட்டும் போட்டிருந்தேன் க்ளீனிங். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மார்னிங் எழுந்ததும் இப்படி தான் இருந்தது. வாசல் ஃபுல்லாக நல்லா எல்லோயிஷாக பிடிச்சிருந்தது. அந்த கோபி பவுட்ரு போட்டது மட்டும் கொஞ்சம் அது ஒரு மாதிரி கலர் அந்தளவுக்கு ஈவனாக இல்லாத மாதிரி இருந்தது. ஏன்னா வாசல் கொஞ்சம் குழியும் மேடுமா இருந்ததுனால அப்படி இருந்தது. இன்றைக்கும் சின்ன சின்ன வேலைகள் நிறையா இருக்குது. கோலம் போடுற வேலை முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒன் பாட் ரைஸாக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெஜிடபிள் பிரியாணி வச்சிடலான்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். குக்கரில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்டார், அதுக்கப்புறம் ரெண்டு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கல்பாசி, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வாசனை வந்ததும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீட்டாக வாக்கில் சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பழுத்த தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸ் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு கேரட் பீன்ஸ், அதுக்கப்புறம் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா சோயா வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவுக்கு மட்டும் குட்டி சோயா வந்து எடுத்துருந்தேன். அதை தண்ணியில் நனைச்சி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிதுனுக்கு வந்துட்டு வீக்கெண்ட் ஆச்சு அப்படின்னா நான்வெஜ் கொடுத்து பழக்கியாச்சு. அதனால் இன்றைக்கி பிரியாணியாவது செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தான். அதனாலையும் இன்றைக்கி வந்து வெஜ் பிரியாணி செஞ்சாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா சக்தி மசாலாவோட பிரியாணி மசாலா தான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். மூணு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அரிசியோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்துட்டு நான் காரத்துக்கு வேறு எதுவுமே ஆட் பண்ணிக்கல. மூணு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா தான் சேர்த்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு வெஜிடபிள்ஸோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவை பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். ரொம்ப வந்து புதினாவை வதக்க வேண்டாம். ரொம்ப ஓவராக வதக்கினாலும் கொஞ்சம் கசப்பு எழும்பிடும். அதனால் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஒரு டென் மினிட்ஸ் அளவுக்கு மட்டும் ஊற வச்சுருந்த அரிசியை சேர்த்திக்கலாம். அரிசிக்கு வந்துட்டு தண்ணி எவ்வளோ சேர்த்திக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நான் ரெண்டு கப் அரிசி எடுத்துருக்கிறதுனால மூணு கப் அளவு தண்ணி சேர்த்திருக்கேன். தண்ணி சேர்த்தி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். அடுப்பை வந்து மீடியமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாதம் வந்துட்டு கொஞ்சம் கூட குழையில, நல்லா சூப்பராக சாப்பிட்ற பக்குவத்துக்கு நல்லா வெந்திருக்கு.
ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ கம கமன்னு சூப்பராக வாசம் வந்தது. இது கூட நீங்கள் பச்சை பட்டாணி வேணும்னாலும் சேர்த்திக்கலாம். இது கூட தயிர் ரைத்தா வச்சு நம்ம இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் இது எல்லாமே வந்து இந்த ஒன் பாட் ரைஸ் வெஜ் பிரியாணியில் தான் முடிஞ்சது. அதுக்கப்புறமா இட்லிக்கு வந்துட்டு அரிசி ஊற வைக்கணும்னு சொல்லிட்டு அதையும் ஊற வச்சுட்டேன். அரிசி, உளுந்து, வெந்தயம் எல்லாத்தையும் ஊற வச்சாச்சு. ஸோ ஃபைனலாக நம்ம வீடு வந்துட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. மேலே வந்துட்டு லாஃப்டில் ஃபுல்லாக வந்து பாக்ஸில், கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டு போட்டு ஃபுல்லாக வச்சாச்சு. அது போக ட்ராலிஸில், கவரில் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஃபுல்லாக வந்து ஒரு சாரீ போட்டு தான் மூடி விடுவோம். ரேஷன் சாரீ பழசு இருக்கும் இல்லையா, அதை போட்டு தான் மூடி விடுவோம். இன்னும் மூடலை, ஜஸ்ட்டு உங்களுக்கு காட்டலாம் அப்படிங்கிறதுக்காக அப்படியே விட்டுருக்கேன். பீரோ பக்கத்தில் வந்துட்டு நம்ம கெஸ்ட் யாராவது வந்தால் யூஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஆறு சேர் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். வெளியே ஹாலில் ஒரு மூணு சேர் மட்டும் விட்டுட்டு உள்ளே வந்துட்டு ஒரு ஆறு சேர் யாராவது வந்தாங்க அப்படின்னா மட்டும் எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு அந்த சேர் மேலே அயன் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்கான கிளாத்ஸ் வந்துட்டு எப்போதுமே வந்து வெளியில் வச்சுருவேன். துவைச்சி எடுத்து இந்த மாதிரி ஒரு கட்டப்பையில் போட்டு வச்சுட்டோன்னா அப்பப்போ கொடுத்து அயன் பண்ணி வாங்கி வச்சுக்குவேன். ஸோ அயன் பண்ணுற வரைக்கும் உள்ளே வைக்க மாட்டேன். அதாவது அவங்க அப்பாவோட ட்ரெஸ்ஸஸ் மட்டும் அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்குவேன். இந்த சிங்கிள் காட் வந்துட்டு நம்ம உள்ளே போடுறதுக்கு இடம் பத்தாது அப்படிங்கிறதுனால வெளியில் தான் போட்டிருப்போம். சோஃபாவும் இல்லை அப்படிங்கிறதுனால அதை வெளியிலேயே போட்டுக்கிட்டாலும் படுக்கிறதுக்கு இந்த மாதிரி படுத்துக்குவான். மிதுன் வந்துட்டு படுத்துட்டு டிவி பார்க்குறதாட்டும் அவனுக்கும் தனி கட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் படுத்துக்குவான். ஸோ அவ்வளோதான். கிச்சன்லேயும் அதே மாதிரி ரொம்ப கம்மியான திங்ஸ் மட்டும் வச்சுட்டு மோஸ்ட்லி எல்லாத்தையுமே வந்து மேலே பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். யூஸ் பண்ணாதது, அதாவது ரேராக யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி திங்ஸ் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து மேலே வச்சுட்டேன்.
அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மணிலேருந்தே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். யூஸ்வலாக வந்துட்டு நான் ஈவினிங்லேருந்து, அதாவது நைட்டே சாப்பிட்டதுக்கப்புறமா தான் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணுவேன். பட் இன்றைக்கி வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ கொஞ்சம் ஏர்லியராக போடலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணிலேருந்தே கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு சாக் பீஸில் போட்டுட்டேன். சாக் பீஸை வந்து தண்ணியில் டிப் பண்ணி கொஞ்சம் ஈரம் பண்ணி பண்ணி அப்படியே வந்து சாக் பீஸில் போட்டேன். அதுக்கப்புறமா ஃபைனலாக தான் வந்து நான் அரிசி மாவில் போடுவேன். ஃபஸ்ட்டு வந்து சாக் பீஸில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபுல்லாக கலரிங் முடிச்சுட்டு ஃபைனல் டச்சாக வந்து அவுட்லைனுக்காக அரிசி மாவில் வந்து கோலம் போடுவேன். அரிசி மாவு வந்துட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். பச்சரிசி மாவு ஊர் பச்சரிசியை ஊற வச்சதுக்கப்புறமா வந்து சாக் பீஸில் கோலம் போட்டிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். எனக்கு எப்போதுமே நெலி கோலம் போடுறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதை வச்சு சும்மா ஒரு டிசைன் மாதிரி பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த கோலம் பிடிச்சிருக்கான்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் கோலம் போட்டேன். இன்றைக்கி வேலையும் ஹெவியாக இருந்ததுனால என்னால் வந்து ரொம்ப கோலத்தில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அதுக்கப்புறமா இந்த கலர்ஸ் எல்லாம் வந்து ஒயிட் பொடி மிக்ஸ் பண்ணாத பியூர் கலர்ஸ், அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கிட்டேன். நான் எல்லா வருஷமும் கோலம் வந்து இப்படி தான் போடுவேன். பொடியாக தூவி விட்டு கோலம் போட மாட்டேன் பொங்கலுக்கு மட்டும். ஏன்னா அப்படி பண்ணும்போது உங்களுக்கு நல்லா அந்த காற்றுக்கு வந்து பறந்துடும் அப்படிங்கிறதுனால, நம்மளுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்காது அப்படிங்கிறதுனால நல்லா ப்யூராக நல்லா டீப்பான டார்க்கான கலர்ஸாக வாங்கிக்குவேன். வாங்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம ப்ரஷ்ஷில் போடுறதுக்கு, அதாவது ஒழுகக்கூடாது, ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சிலையும் இல்லாத அளவுக்கு பார்த்து தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்குவேன். அதுக்கப்புறமா அந்த டைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ப்ரஷ்ஷு, அந்த ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி கோலத்தில் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்குவேன். இப்படி பண்ணி விடும்போது உங்களுக்கு குறைஞ்சது பத்து நாளைக்கு அப்படியே இருக்கும். வெயில் படாத இடமா இருந்துச்சுன்னா ஒரு மாதம் ஆனாலும் ஒன்றுமே ஆகாது. பெயிண்ட் அடித்த மாதிரி சூப்பராக இருக்கும் வாசலில். எங்களது வந்து நல்லா வெயில் படும், அதனால் எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரில. பட் இருந்தாலும் வந்துட்டு உங்களுக்கு குழந்தைகள்லாம் நடந்தாங்க, பொடி தூவி வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம் அப்படின்னா குழந்தைகள்லாம் நடக்கும்போது அது சீக்கிரமாக கலைஞ்சிரும். அதுவும் நம்ம வீட்டு மில்கி பார்த்திங்கன்னா ஒரு நூறு தடவையாவது நடந்துருவான். அவனுக்கு பயந்துகிட்டே வந்துட்டு நான் இந்த மாதிரி பெயிண்ட் மாதிரி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சரிசி வந்து ஸ்டார்ட் பண்ணும்போதே ஊற வச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை கொஞ்சமாக ரொம்ப ரொம்ப கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வாசலில் என்ன ஒரு ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைஸாக வந்து சிமெண்ட்டு தரையில் அது வந்து பூசினதில்லை, கொஞ்சம் காங்கிரீட்டை தான் குழி மேடுமா இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த ஜல்லி தெரியிற மாதிரி இருக்கிறதுனால என்னோடது கோலம் போடுறதுக்கு, மா கோலம் போடுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்கியாக இருந்தது. இதுவே வந்து நல்லா அந்த சிமெண்ட்டு பால் ஊற்றி நல்லா தேய்ச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தரை அப்படின்னா டக்குன்னு அரிசி மாவு கோலம் வந்துட்டு போட்டுடலாம். பட் ரொம்பவே சிரமமாக தான் இருந்தது இந்த குழியும் மேடுமாக இருக்க வாசலில் வந்து பச்சரிசி மாவு போடுறதுக்கு. ஒரு வழியாக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோலம் ஃபுல்லாக போட்டுட்டேன்.
இப்படி அவுட்லைன் அரிசி மாவில் கொடுக்கும்போது கோலம் அப்படியே சூப்பராக நல்லா பிரைட்டாக தெரியும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு மழையெல்லாம் இல்லை அப்படின்னா அந்த கோலம் ரொம்ப நாளைக்கு அழகாக இருக்கும் வாசலில் பார்க்குறதுக்கே. நம்ம கொடுத்துருக்க கலர்ஸும் அப்படி தான், நல்லா பிரைட்டான கலர்ஸ். ஸோ கோலம் போடும்போது நீங்கள் நோட் பண்ண வேண்டியது, ஃபஸ்ட்டு எடுத்ததும் நீங்கள் வந்து சாக் பீஸில் போட்டுக்கோங்க. சாக் பீஸில் வந்து தண்ணியில் டிப் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு ஒரு ரஃப்பான இமேஜும் கிடைக்கும். அதுக்கப்புறமா நம்ம கலரிங் பண்ணுறதுக்கு ஒரு வேளை அழிக்கணும் அப்படின்னா கூட நம்ம அழிச்சிக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறதுனால சாக் பீஸில் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா டார்க்கான ஒயிட் பொடி கலக்காத கலர்ஸ் வந்து வாங்கிக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலக்கி டை ப்ரஷ் வச்சு கோலமில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அது லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி அரிசி மாவை நல்லா அரைச்சி அவுட்லைன் கொடுத்துட்டோம் அப்படின்னா கோலம் சூப்பராக இருக்கும். டிசைன் உங்களுக்கு பிடிச்சதோ இல்லையோ, பட் இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணி கோலம் போட்டிங்க அப்படின்னா இந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கோலமே போட தெரியல அப்படின்னா கூட இந்த ட்ரிக் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது உங்களுக்கு கோலம் பார்க்குறதுக்கு ரொம்பவே டார்க்காக அட்ராக்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.